நாங்கள் கலைஞரோடெல்லாம் இருந்திருக்கிறோம். கலைஞரும் மத்திய அரசை எதிர்த்திருக்கிறார்கள். மத்திய அரசை எதிர்த்து பேசியிருக்கிறார், நடந்திருக்கிறார். ஆனால் நம்முடைய தளபதி மாதிரி ஒரு தீவிரமாக இந்த இஸ்லாமிய மக்களுக்காக, சிறுபான்மை மக்களுக்காக எந்த செயலை பற்றியும் கவலைப்படாமல் என்ன செய்யறாங்க? எங்க பேர்ல ரைடு விடுறாங்க, எங்க பேர்ல இன்கம் டாக்ஸ் ஏவி விடுறாங்க, இடியை ஏவி விடுறாங்க. கழக அமைச்சர்கள் மீது, கழக தோழர்கள் மீது, கழக பொறுப்பாளர்கள் மீது நடக்கிறார்கள். கழகத்துக்கு ஆதரவாக இருக்கிறவர்கள் மீது இதையெல்லாம் பயமுறுத்துகிறார்கள். எதை பற்றியுமே நம்முடைய முதலமைச்சர் கவலைப்படாமல் இந்த மக்களுடைய நன்மைக்காக துணிஞ்சு மத்திய அரசை, ஒன்றிய அரசை எதிர்க்கிற ஒரு நியாயத்தை சொல்கின்ற அமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் விளங்கி இருக்கிறார்கள். எனவேதான் முதலிலே வந்திருக்கிற தோழர்கள், இங்க இருக்கிற இஸ்லாமிய மக்கள் அனைவரும், தாய்மார்கள் எல்லாம் தங்கள் தங்கள் வாக்குகளை பாதுகாப்பதுதான் முதல் பணியாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த தேர்தலில் இந்த நேற்றே மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் எல்லாம் தொகுதியை பிரிக்கிறாங்க. எப்படி பிரிக்கிறாங்க? ஏற்கனவே வாக்கு ஆயிரத்தி ஐநூறு வாக்குகள் இருக்கிற ஒரு வாக்குச்சாவடி ஆயிரம் வாக்குச்சாவடிக்கு பிரிக்கிறாங்க. ஆயிரம் வாக்கு ஆயிரம் வாக்குகள் இருக்கிற வாக்குச்சாவடியாக பிரிக்கிற போது இந்த வீதியில் இருக்கிறவர்களுக்கு கொண்டு நாலு வீதி தள்ளி போட்டோம்னால் அதுவே வாக்கு நமக்கு குறையும். எனவேதான் அதையும் கவனமாக நம்முடைய பொறுப்பாளர்கள், நீங்க மாவட்ட ஆட்சியர்களிடம் பேசுகிற போது வாக்குச்சாவடி அருகிலேயே அவர்கள் வாக்களிக்கிற அந்த முறையை, அந்த உரிமையை பெற்றுத் தருவது மேடையில் இருக்கிற தலையாய கடமை. எனவே ஒவ்வொரு இன்றையிலிருந்து வந்திருக்கிற பொதுமக்களாக இருந்தாலும் சகோதரிகளாக இருந்தாலும் சொல்கிறேன், நம்முடைய பணி என்பது இடையறாது இருக்குமானால் நிச்சயமாக நாம் நினைப்பது அவர்கள் ஒன்றும் நம்மளுடன் பெரிய ஒரு கூட்டமெல்லாம் இல்லை. ஏற்கனவே அவர்களெல்லாம் ரெண்டு வாரம் கூட்டம் எல்லாம் போட்டாங்க. அதையெல்லாம் தாண்டி திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய ஆதரவை, தளபதி அவர்களுடைய ஆதரவை, தளபதி அவர்களுக்கும் இந்த ஆட்சிக்கும் பொதுமக்கள் ஆதரவு அளித்து வருகிறார்கள். எனவே அதிராம்பட்டினம் பேரூராட்சியாக இருந்து நகராட்சியாக ஆகியிருக்கிறது. என்னுடைய உதவியாளர் கூட இங்க வந்தார். இந்த நான்கு ஆண்டு காலத்தில் கிட்டத்தட்ட அறுபது கோடி ரூபாய் அளவிற்கு இங்கெல்லாம் வளர்ச்சி திட்டங்களை நம்முடைய இந்த நகராட்சிக்கு செய்திருக்கிறோம், மேலும் செய்ய இருக்கிறோம் என்பதை உங்களுக்கு சொல்ல சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எனவேதான் இப்படி நகரப்பகுதிகளை வளர்க்கிற ஒரு ஆட்சி, நகரப்பகுதியை கிராம பகுதிகளோட நகரப்பகுதியில் அதிக கவனம் செலுத்துவதற்கு காரணம், எல்லா பிள்ளைங்கெல்லாம் படிக்கணும், எல்லாரும் நகரத்துக்கு வரணும், எல்லாம் போக்குவரத்து வேணும், சாலை வசதி வேணும், விளக்கு வசதி வேணும்னு விரும்புகிற அத்தனை மக்களும் நகரத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்காக தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நிறைய நிதியை தந்து இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே வந்திருக்கிறவர், கழகத்தில் இணைய வந்திருக்கிற சகோதரிகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். உங்களை வரவேற்கிறோம் தலைமை கழகத்தின் சார்பாக. உங்களுடைய பணி என்பது நிச்சயமாக ஒவ்வொருவரும் தங்கள் தங்கள் வாக்குகளை பாதுகாத்துக் கொள்வதுதான் முதல் பணியாக இருக்க வேண்டும். அப்படி இருக்குமானால் மீண்டும் இரண்டாவது முறையாக நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் தலைமையிலே இந்த ஆட்சி பொறுப்பேற்கும். அதற்கு உங்களுக்கு நாங்கள் சொல்ல வேண்டியதில்லை. என் தொகுதி மேற்கு தொகுதி, நான் எண்பத்தையாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றேன். காரணம், என்னுடைய தொகுதியில் மட்டும் இஸ்லாமிய பெருமக்கள் மட்டும் முப்பத்தி ஐயாயிரம் பேர் இருக்கிறார்கள், கிறிஸ்துவ பெருமக்கள் இருபதாயிரம் பேர் இருக்கிறார்கள். எனவே ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பான இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எப்படி இஸ்லாமிய சமுதாயத்திற்கு இந்த இயக்கம் பாதுகாப்பாக இருக்கிறதோ, இந்த இயக்கத்திற்கு சிறுபான்மை சமுதாயம் தான் முதல் பாதுகாப்பாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அஸ்லாம் அவர்களை பற்றி நகர செயலாளர், முன்னாள் நகர பேரூராட்சி தலைவராக இருந்தவர், மிக சிறப்பாக செயல்படுவருடைய சகோதரர். அவர் எடுத்திருக்கிற இந்த கூட்டத்திலே நாங்கள் எல்லாம் கலந்து கொள்ள வேண்டும் என்று அவர் எடுத்திருக்கிற முயற்சி என்பது பெரும் முயற்சி. இதோட ஒரு பத்து தடவை என்னென்ன பேசியிருப்பார், பத்து தடவை வந்திருப்பார். அதனால்தான் இந்த இன்றைக்கு இந்த கூட்டத்திற்கு வந்து நான் இப்போது நம்முடைய அலீம் அவர்கள் பேசுவதை இருந்து கேட்க நான் திருநெல்வேலியிலே நாளை காலையிலே எனக்கு ஒரு கூட்டம், அந்த கூட்டத்திலே செல்ல வேண்டியிருக்கிற காரணத்தால் தான் முழுமையாக நான் இங்கே இருந்து இந்த கூட்டத்தை நிறைவு செய்ய முடியவில்லை. எனவே எங்களுடைய பணியை எங்களுடைய தோழமை கட்சி காங்கிரஸ் இயக்கம் வந்து காங்கிரசுக்கு மிகப்பெரிய தோழமை கட்சியாக இருப்பது திமுக மட்டும், திமுக தான். திமுக இந்தியா முழுவதும் நூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை, தொண்ணூத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை பெற்றிருக்கிற காங்கிரஸ், எங்கள் நம்மளுடைய திராவிட முன்னேற்ற அணியை சேர்ந்த இங்க இருக்கிறவர்கள் நாம் முப்பத்தி ஒன்பது பேர் வெற்றி பெற்று அவர் சகோதரர் ராகுல் காந்தி அவர்களை முதல் முதலில் இந்தியாவிலே ராகுலை பிரதமராக்க வேண்டும் என்று சொன்னதும் நம்முடைய தளபதி அவர்கள் தான். எனவே நாங்கள் விட்டு இந்த இந்த உரையாற்றி சென்ற பிறகும் தொடர்ந்து அவர் வெளிநாட்டிலிருந்து இதற்காக வந்திருக்கிறார் என்று சொன்னார்கள். எனவே அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நன்றியை தெரிவித்து நீங்கள் அனைவரும் ஒன்றுபட்டு மீண்டும் இந்த கழகாட்சியை உருவாக்க தளபதி அவர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் இருக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.